Hi friends, welcome to TNESEVAI channel. இன்றைக்கி நாம் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் 2024 இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது மற்றும் இந்த ஸ்கீம் பற்றின இன்ஃபர்மேஷன் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்திற்கான நோக்கம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பெண் சிசு கொலையை தடுத்தல், நெக்ஸ்ட்டு பெண் கல்வியை உயர்த்துதல், அடுத்தது ஆண் குழந்தைகளை மட்டும் விரும்பும் மனப்போக்கினை தடுத்தல். இதுதான் இந்த ஸ்கீமுக்கான நோக்கம். நெக்ஸ்ட்டு இதுக்கான தகுதிகள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 பெண் குழந்தைகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும், அல்லது ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் கூட எலிஜிபிள் தான். நெக்ஸ்ட்டு ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. அடுத்தது கருத்தடை செய்திருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்குள் இருக்க வேண்டும். இந்த எலிஜிபிலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அந்த குழந்தையின் 3 வயதிற்குள் விண்ணப்பிக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு 2 பெண் குழந்தைகள் இருந்தால் இரண்டாவது குழந்தையின் 3 வயதிற்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இதுதான் இந்த ஸ்கீமுக்கான ஏஜ் லிமிட். அடுத்தது இதில் ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் கவர்மெண்ட்லேருந்து 50,000 ரூபாய் அந்த குழந்தை மேலே ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுவாங்க. 5 ஆண்டிற்கு ஒரு முறை இந்த ஸ்கீம் ரினிவல் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த குழந்தையின் 18 வயது நிறைவடைந்ததும் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு 2 பெண் குழந்தைகள் இருந்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியே ரூபாய் 25,000 டெபாசிட் செய்வாங்க. நெக்ஸ்ட்டு 5 ஆண்டிற்கு ஒரு முறை ரினிவல் பண்ணணும். 18 வயது நிறைவடைந்ததும் ஒவ்வொரு குழந்தைக்கும் 1,50,000 ரூபாய் என மொத்தம் 3 லட்சம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்துடலாம். Community certificate, native certificate, income certificate, family planning certificate, birth certificate, no male child certificate, அதாவது ஆண் குழந்தை இல்லை என சான்றிதழ். இதுவும் TNEGA website மூலம் அப்ளை பண்ணிக்கலாம். Ration card, Aadhaar card, family photo, இது எல்லாம் அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்கீமுக்கும் TNEGA website மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஃபுல் வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் வரும், அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.